உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை திருத்தல பேராலயத்தின் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. லட்சக்கணக்கான பக்தர்களும் பங்கேற்றனர். நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை திருத்தல பேராலயத்தின் ஆண்டு பெருவிழா நேற்று மாலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பேராலயத்திலிருந்து அன்னையின் சொரூபம் தாங்கிய கொடியினை அப்படி நேற்று மாலை 5:45 மணிக்கு பக்தர்கள் எடுத்து வந்து கடைவீதி மற்றும் கடற்கரை சாலை, ஆரிய நாட்டு தெரு வழியாக பேராலயத்தின் முகப்பிற்கு கொண்டு வந்தனர். மேதகு சகாயராஜ் கொடியினை புனிதம் செய்து சிறப்பு பிரார்த்தனை செய்து கொடியேற்றமும் போது பேராலயத்தின் அலங்கார மின்விளக்கு ஏற்பட்டு ஜொலித்து பின்னர் வர்ணஜால வான வேடிக்கைகளும் நிகழ்த்தினர். இன்று முதல் தினந்தோறும் சிறிய தேர் பவனியும் இதன் தொடர்ச்சியாக விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான வரும் 7ஆம் தேதி பெரிய தேர் பவனியும் நடைபெறுகிறது. இவ்விழாவினை காண இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து பல்வேறு நாடுகளிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று கொடி பவனி போது அன்னை மரியே வாழ்க என கோஷங்களையும் எழுப்பினர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.